வணக்கங்க. இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதிசயமான சிவலிங்க கோயிலை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அந்த அதிசயமான சிவலிங்க கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் சொந்த ஊரான வேலூரில் தான் இருக்குது. இந்த கோயில் உங்களுக்கு வேலூர்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே என்ன ஞாபகம் வரும்? ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே வேலூர்னு சொன்ன உடனே வேலூர் கோட்டை ஞாபகம் வரும். பட் இப்போ எல்லாருக்கும் வேலூர்னு சொன்னோடனே கோல்டன் டெம்பிள் தான் ஞாபகம் வரும். ஏன்னா கோல்டன் டெம்பிள் அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக தங்கத்தால் பூசப்பட்டு இருக்குதுன்றதுனால
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
உங்களுக்கு கோல்டன் டெம்பிள் தான் ஞாபகம் வரும். ஸோ வேலூர் வந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா அடுத்து உங்களுக்கு வர ஃபஸ்ட்டு ஞாபகம் இந்த கோயிலும் ஒன்றா இருக்கும். அதாவது இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகும், ரொம்ப அதிகமான அடி அளவில் ஜனங்கள் வந்து போகிற மாதிரியும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான கோயில். ஏன்னா யாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் தெரியாத கோயில். நான் வேணால் ப்ராமிஸ் பண்ணி சொல்கிறேன், இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கே இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே அவ்வளோவா தெரியவே தெரியாது கண்டிப்பாக. அப்படியேப்பட்ட ஒரு அதிசய அதிசயமான ஒரு சிவலிங்க கோயில் தான் இது. அதான் அதிசயமான சிவன் கோயில். இப்போ இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் கேட்கலாம், எப்பா எப்பா பாரு வேலூரில் எவ்வளோ கோயில் இருக்குது, சிவன் கோயில் அங்கே இருக்குது, திருவண்ணாமலை இங்கேருந்து பக்கம் அந்த கோயிலும் ஃபேமஸ், எவ்வளோ கோயில் இருக்குது, அது ஏன் அந்த கோயிலை மட்டும் நீ அதிசயமான கோயில், அதிசயமான சிவலிங்க கோயில் அப்படின்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். கண்டிப்பாக இது அதிசயமான சிவலிங்க கோயில் தான். எப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஒரு இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு வருஷமாக இந்த கோயில் இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஒரு அதிசயமான சிவலிங்க கோயில் இருக்குதுங்க நம்ம ஊர் பக்கம் அப்படின்ட்டு. இதை நான் ரொம்ப நாளாகவே வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். ஸோ இப்போது அதுக்கான சான்ஸ் கிடச்சிருக்கு, நான் வீடியோ எடுத்துருக்கிறேன். அண்டு நம்ம வந்த வழி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கோயில் இங்கே தான் இருக்குது பாருங்கள்.
ஒளிர்விடும் என் தேசனே குளிர்மலை தன் வாசனே எழில்மிகு என் நேசனே அழித்தொழிக்கும் ஈசனே. இல்லாமலாடும் பந்தமே கல்லா.
இந்த கோயில் வர்றதுக்கான வழி பார்த்தீங்கன்னா, அதாவது பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பராமரிப்புனா ஏன்னு சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து அவங்களுடைய தோட்டம். அவங்களோட தோட்டத்தில் வந்து இந்த சிவலிங்கம் கிடச்சி, இந்த சிவலிங்க சாமி கிடச்சதுனால இங்கேயே ஒரு சின்னதாக ஒரு இடம் மாதிரி பண்ணி அவங்க அந்த கோயிலாகவே மாற்றிட்டாங்க. இது அந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பர்டிகுலர் இடம் வரைக்குமே அவங்க எந்த எந்த விளைச்சல் போட்டாலும் சரி, கரும்பு, கேழ்வரகு, அது இது நெல் எது போட்டாலும் சரி, அது சுற்றி உள்ள இடத்துல மட்டுமே அவங்க எதையுமே போடுறதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து கடவுளை வேறு எங்கேயும் வழி மாற்றக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது அப்படின்றத ஒரே காரணத்துக்காக நம்மக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க இங்கேயே கடவுளை கோயில் கட்டி இங்கேயே வழிபடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, கோயிலுக்கு போகிறதுக்கான வழி இது உள்ளதான். இது உள்ளே போயிட்டே இருந்தீங்கன்னா அங்கே போனால் அங்கே சிவலிங்கம் சிவலிங்க சாமி தெரியும். நீங்கள் அங்கே வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான வழி பார்த்தீங்கன்னா இது இது உள்ளே சின்னதாக போகுது பார்த்தீங்களா, இது அதுக்கான வழிங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வழி போகுது இல்லைங்களா, இது வந்து சின்னதாக ஆறு மாதிரி ஒன்று போயிட்டே இருக்கு. ஆற்றுல தண்ணி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஆற்று கடந்து போய் ஆகணும். இங்கே என்னுடைய அலெக்ஸா அங்கே நிப்பாட்டிட்டேன். ஸோ இந்த தண்ணியை தாண்டி தான் அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி என்ன பண்ணுறாரு, சரி நம்மளோட தோட்டத்தில் ரொம்ப நாளாக இந்த தோ விளைநிலம் பார்த்தீங்கன்னா எதுவுமே பயிரிடப்படாமல் இருக்குது, ஸோ நம்ம இந்த வருஷம் ஏதாவது பயிரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, ஒரு அவருடைய நிலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டரில் உழுது ஏதாவது பயிரிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயிர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டர் எடுத்துகிட்டு வந்து உழுகிறாரு. ஃபஸ்ட்டு அவருடைய பத்து பார்த்தீங்கன்னா மூணு நிலத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேல் வாய்க்கா, கீழ் வாய்க்கா, அது கீழ் வாய்க்கா, ரெண்டு வாய்க்காலும் உழுதுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தட்டுப்பாடும் எந்த ஒரு இதுவுமே தெரியல அவருக்கு. ஸோ நார்மலாக உழுத எப்படி இருக்கும் விளை நிலத்தை அப்படியே உழுதுட்டு வந்துட்டார். அவருடைய மூணாவது மூணாவது வயல், அதாவது பார்த்தீங்கன்னா மூணாவது வயலில் கீழே இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஆத்தோரமாக இப்போ நம்ம கடந்து வந்தோம் இல்லைங்களா, அந்த ஆத்தோரமாக இருக்கிற இது பக்கத்தில் ஒரு ஒரு பாதி உழுகுறாரு. பாதி உழுதுட்டு அதுக்கப்புறமா மீதி உழுலான்னு போகிறாரு. அப்போ அவர் உழுலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா பாதி வாய்க்காட்டில் உழுதுட்டு போகும்போது கொஞ்சம் தூரத்தில் டக்குன்னு ஒரு சவுண்டு ஒன்று கேட்குறாங்க. இது என்னடா புதுசாக சவுண்டு, மூணு வாய்க்காடு உழுந்துட்டோம் ஆல்ரெடி, எதுவுமே சவுண்டு வரல, புதுசாக இந்த வாய்க்காலில் உழும்போது மட்டும் ஏதோ சவுண்டு வருது டக்குன்னு அப்படின்னு யோசிக்கிறார். அப்படின்னு யோசிக்கும் போது சவுண்டு வந்தவொடனே அவர் என்ன பண்ணார், உடனே டிராக்டர் ஆஃப் பண்ணிட்டு அங்கேருந்து கீழே இறங்குறாரு. கீழே இறங்கி என்ன பண்ணுறாரு, எங்கே சவுண்டு வந்துச்சு, எங்கே ஏற்கலப்பில் எங்கே எங்கே தட்டுப்பட்ட மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கலப்பு கிட்ட கீழே போயிட்டு குனிஞ்சு பார்க்குறாரு. ஸோ அவர் அப்படி குனிஞ்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கலப்பு கீழே கல், அதாவது கரு நிறத்தில் ஒரு கல் மாதிரி இருக்குது. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, கல் தானே வழக்கம் போல் ஏற்கலப்பில் ஏதாவது மாட்டியிருக்கும், விளைநிலத்தில் இல்லாத கல்லுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேஷுவலாக விட்டு மறுபடியும் டிராக்டர் மேலே ஏறி போகிறார். மறுபடியும் டிராக்டர் மேலே ஏறி போய் மேலே போயிட்டு என்ன பண்ணுறாரு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு மறுபடியும் மூவ் பண்ணுறாரு. மூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வண்டி நவரவே இல்லை.
என்னடா இது கல், சின்ன கல் தானே, இதுக்கே டிராக்டர் நவர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இறங்கி மறுபடியும் கீழே போகிறார். மறுபடியும் கீழே போயிட்டு மறுபடியும் கீழே போயிட்டு மறுபடியும் அந்த ஏற்கலப்பை கீழே பார்க்குறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக கல் மாதிரி ஒன்று தட்டுப்படுது. மறுபடியும் அந்த கல்லே சரி இதை டிராக்டர் ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிராக்டர் ஆஃப் பண்ணிட்டு அந்த கல்லுக்கு சுற்றி, அதாவது ஒரு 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 அடின்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி ஒரு அடியில் கையில் மண்ணை வச்சு தள்ளுறாரு. தள்ளினா பார்த்தா ஒரு ஒரு ஷேப்பு மாதிரி, அதாவது ஒரு கருவு மாதிரி ஒரு கல் மாதிரி அவருக்கு தட்டுப்படுது. என்ன இது கல் மாதிரி ஷேப் மாதிரி தட்டுப்படுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, இன்னும் கொஞ்சம் ஆழமாக தோன்றாரு. இன்னும் கொஞ்சம் ஆழமாக தோண்டவே என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல் இந்த ஷேப்பில் தெரியுது அவருக்கு. ஸோ இது என்னன்னு தெரியலையே, ஒரு வேளை பாறையாக இருக்குமோ, ஏன்னா அங்கே அதிகப்படியான பாறை, இந்த மணல் மேடு இங்கே எல்லாமே அதிகமாக பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பாறை இங்கே கிடைக்கும். ஸோ இது கண்டிப்பாக பாறையாக தான் இருக்கும். இதை கண்டிப்பாக ஒரு முழுசாக தோண்டி எடுத்து வெளியே போட்டு அதுக்கப்புறமா நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோன்றார். அப்போது அவர் முழுசாக தோண்டும் போது தான் அவருக்கு அந்த இடத்துல ஒரே ஒரு சின்னதாக அதிசயமாக ஒன்று தென்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தோட சிலை. சிவலிங்கம் சிலை பார்த்துட்டு இருக்கீங்களே, இப்படி இருந்து இந்த மாதிரி ரவுண்டாக ஷேப்பு, இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணால் இங்கே வந்து கீழே வந்து இந்த மாதிரி முழு அமைப்போட ஒரு அஞ்சடி அஞ்சடி ஹைட்டில் ஒரு சிவலிங்கம் சிலை வந்து அவருக்கு தென்படுது. அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வயக்க வயலில் அந்த அஞ்சடி சிலையை பார்த்த உடனே அவர் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே சொல்கிறாரு. சொன்ன உடனே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதை, ஏன்னா அப்போ வந்து நாங்களும் வந்தோம், எல்லாரும் வந்து வந்து பார்த்து அந்த சி சிவலிங்கத்துக்கு உடனே பூஜை பண்ணி வழிபாடு பண்ணி இப்போ வரைக்குமே கடந்த ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. அஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா நான் நான் சின்ன பையனாக இருக்கும் போதே இந்த நியூஸ் எனக்கு தெரிய வந்துச்சு. அப்போ வந்து நாங்கள்லாம் பார்த்தும் போனோம். ஸோ இந்த அதிசயமான சிவலிங்கம் இப்படி தான் இந்த இடத்துல வந்து தோணுது. இப்படி தோணுனதுக்கு அப்புறமா தான் அவங்க என்ன பண்ணாங்க, ஸோ எங்கள் வயல்காட்டிலே இருந்தது, ஸோ எங்களுக்கு நாங்களே அந்த சிவலிங்கத்தை வழிபாடு பண்ணி நாங்களே பத்திரமா பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய விளைநிலத்திலே இந்த சிவலிங்கத்தை வந்து அங்கேயே வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால தான் இப்போ நாம் இந்த ஆறு பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆறு ஒன்று தெரியுதுங்களா? பின்னாடி இந்த ஆறு, இந்த ஆற்றெல்லாம் தாண்டி போனீங்கன்னா உள்ளே அந்த அவங்களுடைய வயல் இருக்கும். அந்த வயலுக்கிட்ட தான் இந்த அதிசயமான சிவலிங்கம் இருக்கும். அதிசயமான சிவலிங்கம் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறது, அதாவது முன்னாடி எப்படியும் ஒரு அந்த காலத்துலன்னு வச்சுக்கோங்க, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஏதாவது ஒரு ஊர் இருந்திருக்கலாம். அந்த காலத்தில் இங்கே வந்து ஒரு ஊர் இருந்திருக்கலாம். இந்த சிவலிங்கம் அந்த காலத்தில் இருந்து ஒரு கோயிலாக இருந்திருக்கும். அந்த கோயில் நாளடைவில் அதான் நாளடைவில் இந்த மண் மணல் அதெல்லாம் அழிஞ்சு போய் அந்த சிவலிங்கம் மட்டும் அந்த இடத்துலயே புதைஞ்சு போயிருக்கும். ஸோ அதனால் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ எல்லாமே தோண்ட ஆரம்பிக்கிறாங்க இல்லைங்களா? உங்களுக்கே தெரியும், மணல் கொள்ளை அது இது இந்த மாதிரி எல்லாமே. ஸோ இந்த மாதிரி தோன்ற தோன்றினதுக்கப்புறமா நாளடைவில் மணல் சீற்றங்கள், ஆற்றுல தண்ணி வந்து அடிச்சுட்டு போகிறது. இது பொதுவாகவே ஆற்றுல தண்ணி நிறையா வந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி தான் ஆற்றுல தண்ணி வந்து அடிச்சுட்டு போகிறதுனால அந்த மணல் மேடு மணல் பரப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி அவங்க அந்த காலத்தில் வச்சுருந்த அந்த கோயில் அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய வயக்காட்டில் தெம்பட்டுருக்கலாம். ஸோ இப்படி தான் இருந்திருக்கும்னு என்னுடைய ஐடியா. ஏன்னா அப்படி தான் யோசிக்க தோணுது எனக்கு. அதுதான் இதுதான் நம்ம ஊரோட கோயிலோட சிறப்பம்சம் அண்டு அதிசய சிவலிங்கத்தோடைய வரலாறும் கூட. எனக்கு தெரிஞ்ச வரலாறு இது. இங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே, அதாவது இந்த சிவராத்திரி அந்த மாதிரி விசேஷ நாள் இதெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த வரும்போது டைமில் எல்லாமே இங்கே வந்து சிறப்பு வழிபாடு பண்ணி பூஜை ரொம்ப பலமாக பலமாக படுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுற டைமில் அந்த க கோயிலையும் சரி அந்த சிலையும் சரி இன்ன வரைக்கும் கரெக்டாக பாதுகாத்துட்டு பராமரிப்பு பண்ணிட்டு வராங்க. ஸோ அது வரைக்கும் நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. இந்த அதிசயமான சிவலிங்கத்தை நாங்களும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதோட இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வேலூர் டு ஒடுகுத்தூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு கரடிகுடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப்பிங் ஒன்று வரும். அந்த ஸ்டாப்பிங்லேருந்து ஒரு நீங்கள் அந்த ஸ்டாப்பிங்லேருந்து யாராவது கேட்டிங்கனாவே அவங்களே சொல்லுவாங்க. அங்கேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்து உள்ளே வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டருக்கு உள்ளே வரணும். உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான இடம் வரும். அதுதான் அந்த மெயின் ரோடு வந்து எண்ட் ஆகிற இடம். அந்த இடத்துலேருந்து இங்கேருந்து நடந்து வந்து நீங்கள் வண்டியில் வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துல ஸ்டாப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து தண்ணி வந்து இப்போ ஆற்றுல நிறைய போயிட்டு இருக்கிற காரணத்தினால வண்டியை நீங்கள் எங்கேயும் ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பக்கம் நடந்து போனீங்கன்னா, அது உள்ளே போனீங்கன்னா அங்கே ஒரு கரும்பு தோட்டம் வரும். கரும்பு தோட்டத்தில் நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, சின்னதாக வழி போகிற மாதிரி. அந்த வழியில் உள்ளே போனீங்கன்னா அந்த சிவலிங்கத்தை பார்க்கலாம். இப்போது நான் சொல்ல போகிறத மட்டும் குறிப்பாக மிஸ் பண்ணாமல் கேளுங்க. ஏன்னா நமக்கெல்லாம் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கோயில் போட்டு நான் வெளியே வர வழியில் ஒன்று பார்த்தேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வர இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் இருபத்தி மூணு, அதாவது சொர்க்கவாசல் அன்னைக்கு திறக்கிறாங்க இல்லைங்களா, அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலோட வர வழியில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பெருமாள் கோயிலில் காலையில் அஞ்சு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ஃப்ரீயாக அன்னதானம் போடுறாங்க அப்படின்ட்டு இங்கே பேனர் கட்டியிருக்காங்க. பேனர் உங்களுக்கு காட்டுறாங்க. இங்கே பாருங்கள், நான் அப்போவே சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பெருமாள் கோயில் இருக்குன்னு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அதுதான் சொர்க்கவாசல் வழிபாடு நடத்துகிறப்போ ஃப்ரீயாக அன்னதானம் காலையில் ஆறு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும். இந்த பேனர் கட்டியிருக்கிறாங்களா, அந்த பேனர் கட்டின்னு எந்த வழியில் தான் இதுக்கு உள்ளே போனோம். அப்படியே உள்ளே போனீங்கன்னா அங்கே பாருங்கள், அதாவது அதுக்கான வழிபாடு ஏற்பாடு எல்லாம் போய் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. வேலூரில் இருக்கிற அந்த அதிசயமான சிவலிங்கத்தை பார்க்க, அது நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கிறத சொன்னேன் இல்லைங்களா, அந்த சிவலிங்கத்தை பார்க்கறதுக்கு நான் வந்திருக்கேன். அதாவது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி உள்ளே போகுது இல்லைங்களா, அந்த வண்டி உள்ளே போகிற இடத்துல இருந்து தான் உள்ளே கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர், அதாவது இந்த மெயின் ரோடு போகுது இல்லைங்களா, இந்த மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா தான் வேலூர், அதாவது கோல்டன் டெம்பிள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு தேர்ட்டீன் கிலோமீட்டர் வரும். ஸோ அதோட மெயின் ரோடு தான் அது. இந்த மெயின் ரோடு கனெக்ட் லிங்க் வந்தீங்கன்னா இங்கேருந்து உள்ளே போகலாம்.
நான் இப்போ சொன்ன விஷயத்தை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு காலையில் அஞ்சு மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் ஃப்ரீயாக அன்னதானம், சோறு சோறு சோறுன்னு போட போகிறாங்க. போட்டு வயிறு ஃபுல்லாக சாப்பிட போகிறாங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் எப்போ வேணாலும் வரலாம். வந்து வழிபாடு நடத்திட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு போங்க. ஈவினிங் ஆறு மணி வரைக்குமே சாப்பாடு போட்டு இருப்பாங்க. இதுதான் நம்ம ஊர்.